Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய விதியை நினைத்து அழுது கொண்டே இருக்காதே. அந்த விதியையும் நீ வெற்றி பெறும் வகையில் உனக்கான சூட்சுமமாய் நான் சொல்ல வந்திருக்கிறேன். அந்த விதியை எப்படி வெல்லலாம் என்று உனக்கு நான் சொல்லவே இப்பொழுது வந்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்க நான் புறப்பட்டு விட்டேன். எல்லாம் இனி அப்படியே மாறப்போகிறது. ஆம் குழந்தையே, நீ இவ்வளவு நாளாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த கஷ்டத்திற்கு எல்லாம் பலன் கிடைக்குமா சாயப்பா? நான் சிந்திய கண்ணீருக்கு நீங்கள் என்னத்தான் தீர்வு சொல்ல போகிறீர்கள்? நான் இத்தனை நாள் பட்ட கஷ்டத்திற்கு எனக்கான பலன் கிடைக்க வேண்டாமா என்றெல்லாம் நீ கண்ணீர் விட்டு அழுது அழுதது எல்லாம் போதும். நீ வெற்றி வாகை சூடும் நாள் வந்துவிட்டது. நீ கவலையோடு காத்திருந்த விஷயத்திற்கு நான் நல்ல தீர்வை தான் சொல்லப் போகிறேன். அப்பா, நான் என் மனதில் ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டிருக்கிறேன். அது நடக்குமா நடக்காதா, அல்லது என் விடையாவது சொல்லுங்கள். நான் எப்படித்தான் வாழப் போகிறேன் என்று. என் குழந்தையே, நீ கடந்த காலம் வாழ்க்கையில் நினைக்காதே என்று நான் உன்னிடம் எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன். ஆம் குழந்தையே, நீ கடந்த காலத்தை விட உன் எதிர்காலம் எவ்வளவு சிறப்பாக இருக்கப் போகிறது என்பதை நீ பொறுத்திருந்து பார்க்கத்தானே போகிறாய். நீ பிரமிக்கப் போகும் விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது. என் சாயப்பா, எப்பொழுது எனக்காக துணை நிற்கிறாய், எனக்கான விஷயம் நடக்குமா என்றெல்லாம் ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? நீ வெற்றி வாகை சூட வேண்டிய நாள் வந்துவிட்டது. நீ இப்பொழுது போக போகிற வாழ்க்கையில் போய்கொண்டே இரு. நான் ஒவ்வொரு நாளும் நீ செய்யும் ஒவ்வொரு விஷயத்திலும் நான் உன் கூடவே தான் இருக்கின்றேன். நீ போகின்ற இடத்திலெல்லாம் உனக்கு முன்பாகவே போய் என் குழந்தையின் விஷயத்தை செய்யும் நானும் முன்னுரிமை காட்டிக்கொண்டு தான் இருக்கிறேன். ஆம் குழந்தையே, நீ கவலையோடு போராடி கொண்டு தான் இருக்கிறாய். ஆனால் அந்த கவலையிலும் உனக்கான நன்மைகள் ஏராளமானதாக ஒளிந்திருக்கிறது. அது எப்படி அப்பா சாத்தியமாகும்? நானோ இங்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், சோதனை அடைந்து கொண்டிருக்கிறேன். இதில் எங்கு நல்ல விஷயம் இருக்கிறது, இதில் எங்கே எனக்கான விஷயம் இருக்கிறது என்று தானே கேட்கிறாய். என் அன்பு குழந்தையே, எது எப்படி செய்தாலும் நான் உனக்கானதை தான் தருவேன் என்று நீ நம்பிக்கொண்டிருக்கும் போது நான் உனக்கு கெடுதலே நினைத்தாலும் அதில் நல்லது மட்டும்தான் இருக்கிறது என்று நீ நம்பிக்கையோடு இருந்தால் மட்டுமே அந்த நம்பிக்கையோடு இருந்தால் மட்டுமே அந்த நல்லது உன் கண்ணில் தென்படும். எனவே நீ என்னை தைரியமாக வழிபடு. நீ வெற்றியின் பாதையில் முன்னேறி கொண்டிருக்கிறாய். கவலையை விட்டுவிட்டு எழுந்து வா. நான் உன்னோடு பயணிக்க தயாராகிவிட்டேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.